தமிழ் மன்னன் ராஜேந்திர சோழனுக்காக வெளியிட்ட நாணயத்துல ஒரு சொல் கூட தமிழ்ல இல்ல. கடந்த 27ஆம் தேதி ராஜேந்திர சோழனோட பிறந்த நாள். gangaikondacholapuram கோவில் கட்ட தொடங்கிய 1000வது ஆண்டு. தெற்காசிய நாடுகள் மீது ராஜேந்திர சோழன் கடற்படையெடுப்பு நடத்திய 1000வது ஆண்டு என்று ஒரு முப்பெரும் விழா நடந்துச்சு. அந்த விழா மேடையில ஒன்றிய பிரதமர் modi அந்த முப்பெரும் விழா நினைவாக ஒரு நாணயத்தை வெளியிட்டாரு. அந்த நாணயத்துல ஒரு சொல் கூட தமிழ்ல இல்ல. இந்த இந்தி திணிப்பை பத்தி இந்தி எதிர்ப்பாலேயே ஆட்சிக்கு வந்து இன்றைக்கு புதிய கல்விக் கொள்கையில் இருக்கின்ற இந்தி திணிப்பு வரைக்கும் எல்லாத்தையும் எதிர்க்கிறதா சொல்ற திமுக வாயை திறக்கவே இல்லை. எப்படி திறப்பாங்க? அந்த நாணயத்தை வெளியிடும் மேடையில திமுக அமைச்சர்களான தங்கம் தென்னரசும் சிவசங்கரும் இருந்தாங்களே. ஆனாலும் நான் இதை சும்மா விட மாட்டேன்னு ஸ்டாலினோட லுங்கியில திராவிடத்தை கண்டுபிடிச்ச தோசை mathimaran இதை கண்டிச்சு பேசியிருக்கிறாரு. அவருக்கு நாம ஒண்ணு நினைவுபடுத்தணும். இந்த இந்தி திணிப்பு வேலையை பாஜக மட்டும் செய்யல, காங்கிரசும் செஞ்சிருக்கு. ஒரு குட்டி வரலாறு பார்க்கலாமா? 1949ல இருந்து 1959 வரைக்கும் 4வது ரிசர்வ் பேங்க் கவர்னரா இருந்த பனகல் ராமாராவ் 1954ஆம் ஆண்டு காங்கிரஸோட ஆட்சி காலகட்டத்துல ஒரு சிறப்பு 1000 ரூபாய் நோட்டை வெளியிட்டாரு. அந்த 1000 ரூபாய் நோட்டுலையும் தஞ்சை பெரிய கோவிலோட படம் இருந்துச்சு. அதுலயும் கூட அந்த கோவிலோட பெயரை தமிழ்ல போடவே இல்லை. அதே போல 2010ஆம் ஆண்டு தஞ்சை பெரிய கோவில் கட்டி முடிக்கப்பட்ட 1000வது ஆண்டு விழாவை சிறப்பிக்கும் விதமா அன்றைக்கு ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் ஒரு 1000 ரூபாய் நாணயத்தையும் ஒரு 5 ரூபாய் நாணயத்தையும் வெளியிட்டாங்க. அந்த நாணயத்திலையும் ஒரு சொல் கூட தமிழ்ல இல்ல. தஞ்சை பெரிய கோவிலோட பெயரையும் பிரகதீஸ்வரர் கோவில் அப்படின்னு தான் போட்டிருந்தாங்க. ஆக இந்தி திணிப்புன்னு வந்துட்டா அதுல காங்கிரஸா இருந்தாலும் சரி, பாஜகவா இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்களே இல்ல. இதத்தான் அண்ணன் சீமான் ரொம்ப எளிமையா சொல்லுவாரு. காங்கிரஸ் கதர் கட்டின பாஜக, பாஜக காவி கட்டின காங்கிரஸ், ரெண்டு பேரும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் தான். இப்படி ரூபாய் நாணயங்கள்ல இந்திய திணிக்கிறதுல மட்டும்தான் இவங்க ரெண்டு பேரும் ஒன்னான்னு கேட்டா அதான் கிடையாது. இன்னைக்கு கீழடி ஆய்வு அறிக்கையை பாஜக முடக்கி வைக்கிற மாதிரி ஒரு காலத்துல ஆதிச்சநல்லூர் ஆய்வு அறிக்கையை காங்கிரசும் முடக்கி வச்சது. ஆக இந்த தோசை மதிமாறனும் சு வெங்கடேசனும் பாஜகவை எதிர்க்கிற அளவுக்கு காங்கிரஸையும் எதிர்ப்பாங்களா? மாட்டாங்க. ஏன்னா அதே காங்கிரஸ் கட்சியோட தான் இவங்க ஆதரிக்கிற திமுக கூட்டணி வச்சிருக்கு. சோ இந்தி திணிப்புல நாங்க பாஜகவை மட்டும்தான் எதிர்ப்போம், காங்கிரஸை எதிர்க்க மாட்டோம்னு சொல்றது எல்லாம் பச்சையான சந்தர்ப்பவாதம், அயோக்கியத்தனம். இவங்களோட திருட்டுத்தனத்தை நீங்க தான் புரிஞ்சுக்கணும்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.